வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் மரவள்ளி கிழங்குல துவையல் செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். அதில் ரெண்டு மரவள்ளி கிழங்கு முழுசாக எடுத்துருக்கிறேன். இதை வெட்டி சுத்தம் செய்வோம். மரவள்ளி கிழங்கெல்லாம் துப்புரவாக்கியாச்சு. நாங்கள் இதை சின்ன சின்ன துண்டாக வெட்டி அவிக்கிறதுக்கு வெட்டுறோம். சின்ன சின்ன துண்டு இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக நாங்கள் வெட்டி எடுப்போம். முதல் வெட்டி தண்ணிக்குள்ளே போடுவோம். மரவள்ளி கிழங்கு மூடுற அளவுக்கு நாங்கள் இப்போ தண்ணி விடுவோம். இவ்வளோ தண்ணியும் காணும். இதோட நாங்கள் காரத்தைக்கு வேண்டி உப்பு சேர்த்து அவிய விடுவோம். மிளகு சீரகம் குத்துப்பட லேட் ஆகும். அப்போ மிளகையும் சீரகத்தையும் முதல் போட்டு இடிப்போம். மரவள்ளி கிழங்கு அடுப்பில் அவியுது. நாங்கள் இதை இடிப்போம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வெங்காயம், பச்சை மிளகாயையும் உள்ளியையும் சேர்த்து இடிப்போம். பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளியெல்லாம் இடிச்சாச்சு. நாங்கள் இதுக்குள்ள வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயம் நல்லா இடிபடணுமாண்டு இல்லை, ஓரளவுக்கு இடிபட்டால் ஓகே. இப்போ தேங்காய் பூ சேர்த்துட்டு நாங்கள் ஏற்கனவே மரவள்ளி கிழங்கு உப்பு போட்டிருக்கிறோம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்ப்போம். பேருந்து பார்த்துட்டு தேவையாண்டா நாங்கள் உப்பை சேர்த்துக்கொள்வோம். எல்லாம் இடிச்சு எடுத்தாச்சுது. இனி மரவள்ளி கிழங்கு அவிச்சு எடுத்த பிறகு நாங்கள் இது மரவள்ளி கிழங்குல போட்டு அதை மிக்ஸ் பண்ணுவோம். மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டுதான்னு பார்ப்போம். மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டது. நாங்கள் இனி அதை இறக்கி எடுப்போம். மரவள்ளி கிழங்கு அவிச்சு எடுத்தாச்சுது. நாங்கள் இப்போ அதற்கு ஒரு டிஷ்ஷுக்குள்ளே போடுவோம். அவிச்ச மரவள்ளி கிழங்கு நாங்கள் இடித்து வச்சுருக்கிற இந்த மிளகாய், இந்த தேங்காய் பூ எல்லாம் கலந்து இந்த துவையல் இடித்து வச்சுக்கிறத நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்குல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். வீட்டில் நாங்கள் சில நேரங்களில் பனங்கிழங்கு இப்படி செய்து சாப்பிட்ருக்குறோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு செய்து சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா ஈஸியாக குயிக்காக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ரெசிபி. நீங்களும் செய்து பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முடிஞ்சுது. உப்பு எல்லாம் காணுமான்னு இருக்கா பார்ப்போம்.
கொஞ்சம் அரைக்காத்தையை கண்டு உப்பு போட்டால் ஓகே இருக்கும். சுவையான மரவள்ளி கிழங்கு துவையல் ரெடி. இந்த மிளகு சீரகத்தின் வாசம் தோடு சேர்ந்து சாப்பிடுங்க, நல்ல தூக்கலாக இருக்குது. நீங்களும் செய்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு உங்களோட கொமெண்ட்ஸில் சொல்லுங்க எனக்கு. Thank you.